Welcome to our channel ESTATE KARANGA SAMAYAL. இன்றைக்கி நம்ம அதாவது சிம்பிளான மெத்தடில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக விரால் மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு மண் பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு குறைவாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட்டானதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டை நீட்டு வாக்கில் கட் பண்ணி அதையும் நான் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயில் நல்லா இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அது வதங்கினதுக்கப்புறமா நம்ம இப்போது இதில் ஒரு 10லேருந்து 20 சின்ன வெங்காயம் எடுத்து நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம், இந்த வெள்ளைப்பூடு, இஞ்சி இது எல்லாமே நல்லா குக் ஆகணும். அந்த ஆயில்லேயும் ஃப்ளேமை குறைச்சி வச்சு நல்லா அதை நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இன்னுமே லைட்டாக நம்ம இதை குக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு 2 தண்டு கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகுற அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுருங்க, இல்லாட்டி ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடியும், 1/2 ஸ்பூனு காஷ்மீரி சில்லியும் சேர்த்துருக்கேன் நிறத்துக்காக. இது கூட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா கிண்டி விட்டுட்டு அது நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம அடுப்பு ஃப்ளேமை பற்ற வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் லைட்டாக அந்த ஹீட்டில் அதிகமாக கருகிராத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் நம்ம சேர்த்துருக்க எண்ணெயில் அந்த மசாலாலாம் குக் ஆகி லைட்டாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த பிரிஞ்சு வர ஸ்டேஜுக்கு நம்ம இப்போ குடம்புளி நான் சுடுதண்ணியில் கழுவி ஊற வச்சுருக்கேன். அந்த குடம்புளியை அது ஊற வச்சுருக்க தண்ணியோட இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃப்ளேம் குறவாகவே இருக்கட்டும், ஃப்ளேமை கூட்டி வச்சிடாதீங்க. ஏன்னா தண்ணி குறவாக தான் நம்ம சேர்த்துருக்கோம், அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் உப்பே நம்ம சேர்க்கலை. இப்போது அளவான உப்பு சேர்த்துக்குவோம். உப்பை சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இதை நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு இதில் தண்ணி சேர்த்துக்குவோம். பார்த்தீங்கனாலே தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர தொடங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் தேவையான அளவு, அதாவது கிரேவி வத்தி வந்தால் எவ்வளவு இருக்குமோ அதை விட கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றுங்க. அப்போனா தான் நல்லா கொதித்து வத்தி வரும்போது நமக்கு தேவையான அளவு கிரேவி கிடைக்கும். கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சே கொதிக்க விடுங்க. அப்போனா தான் அந்த சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை மணம் எல்லாமே பேலன்ஸ் ஏதாவது இருந்தாலுமே நல்லா அந்த மணம் போகும். நல்லா ஓரளவுக்கு குறுகி வந்துருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீனெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். அதாவது மீடியம் சைஸ் விரால் மீன் தான் எடுத்திருக்கேன். அதனால் அதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்க போகிறோம். மீனை போடுறதுக்கு முன்னாடியே உப்பு எல்லாமே சரியாக இருக்கான்னு சரி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போனா தான் அந்த மீனில் வந்து நல்லா உப்பு நம்ம சேர்த்துருக்க புளிப்பு எல்லாம் இறங்குனா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இடையில இந்த மாதிரி லைட்டாக கரண்டியை வச்சு கிண்டி விடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீனுமே நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு நம்ம இப்போ இதில் பச்சை கறிவேப்பிலை ஒரு 2 தண்டு கறிவேப்பிலையை இதுக்கு மேலே நம்ம தூவி விட போகிறோம். கருவேப்பிலையும் தூவிட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை இதில் நம்ம சேர்த்துக்கணும். கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வச்சுருங்க. நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டோம். ஆனால் 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கனாலுமே குழம்பு வந்து மண் பாத்திரத்தில் இருக்கிறதுனால அதில் ஒரு கொதி வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அப்படியே மீன் குழம்போட மணம் வந்து அப்படி இருக்குது. சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you for வாட்சிங்.